உலகெங்கும் வாழும் நெக்ஸ்ட் ஜென் ஆஸ்ட்ரோ நேயர்களுக்கு வீனஸ் பாலாஜியின் அன்பு வணக்கங்கள். நான் வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியின் ஜோதிட பேராசிரியர் மற்றும் சோழி பிரசன்ன ஜோதிட ஆராய்ச்சியாளராக இருந்து அனைவருக்கும் போய் ஜோதிடம் சென்ற பணியில் இருக்கோம். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனில் ஆல் ஆப்ஷன் ப்ரெஸ் பண்ணுங்கள். நம்ம இன்னைக்கு 12 ராசி அன்பர்களுக்கு குருவின் அதிச்சார பெயர்ச்சி பலன்களை பற்றி இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். குருவின் அதிச்சாரம்னா என்ன அப்படின்னா, ஒவ்வொரு காலகட்டத்திலையும் சூரியனுடைய நகர்வுக்கு தகுந்தாற் போல கிரகங்கள் பயணிக்கும். அந்த பயணிக்கக்கூடிய காலகட்டம் பார்த்தீங்கன்னா சில கிரகங்கள் வேகமாகவும் சில கிரகங்கள் மெதுவாகவும் நகரும். அதுபோல இந்த காலகட்டத்தில் குரு பகவான் அப்படின்னு சொல்லக்கூடியவர் அதிகமான வேகத்துடன் அடுத்த ராசிக்கு பயணம் பண்றார். அதுதான் குருவின் அதிச்சாரம் சொல்றோம். அந்த வேகமான நகர்வு பார்த்தீங்கன்னா அடுத்த ராசிக்கு போறதுனால தான் இது குரு பெயர்ச்சியாகவும் கருதப்படுகிறது. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மினி குரு பெயர்ச்சி அப்படின்னு சொல்லலாம். இது அக்டோபர் மாதம் 19ஆம் தேதியிலிருந்து டிசம்பர் மாதம் 5ஆம் தேதி வரைக்கும் ஒரு 50 நாட்களுக்கு நிறைய மாற்றங்களை 12 ராசி என்பவர்களும் சந்திக்க போறாங்க. அது சில பேருக்கு கெட்ட மாற்றங்களா இருக்கும், பல பேருக்கு நல்ல மாற்றங்களா இருக்கும். இந்த குரு பெயர்ச்சி ஏன் இந்த ஒரு 50 நாள் கூட ரொம்ப விசேஷமா சொல்றோம் அப்படின்னா, இந்த குரு பகவான் தான் அனைத்து விதமான சுப நிகழ்ச்சிகளுக்கும் காரகர். உங்க வாழ்க்கையில நிறைய நல்ல விஷயம் நடக்குது. எனக்கு கல்யாணம் நடந்துச்சு சார், குழந்தை பிறந்து சார், என் வீடு வாங்கினேன் சார், கார் வாங்கினேன் சார், வீடு கிரகப்பிரவேசம் பண்ணேன் சார் அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயங்களுக்கு எல்லாத்துக்குமே அந்த குரு பகவானுடைய பெயர்ச்சி தான் மிக மிக முக்கிய காரணமாக இருக்குது. குரு பெயர்ச்சியில் வச்சுக்கோங்க, எல்லாருமே என்ன வாழ்க்கையில் என்ன பண்ண போகிறோம்னு தெரியாமல் நிறைய பேர் முழிக்க வேண்டிய சூழ்நிலை வந்துடும். அது எல்லாருக்குமே பொருந்தும். அதுபோல் இந்த குருவின் அதிச்சாரம் 50 நாட்கள் நடக்குது. அதே மாதிரி குரு அப்படின்னு சொல்லக்கூடிய தனக்காரகன் அப்படின்னு சொல்லுவோம். அந்த தனக்காரகன் சொல்லும்போது வந்து பண வசதி வாய்ப்புகளை கொடுக்கக்கூடியவர் அந்த குரு பகவான் தான். அப்போ குரு பெயர்ச்சி ஆனோட பணம் கொட்டிடுமா? அப்படி கிடையாது. நீங்கள் நிறைய முயற்சிகள் பண்ணிக்கிட்டே இருக்கீங்க, அது நிறைய நேரத்தில் நடக்கலை. அப்போ அந்த முயற்சிகள் பண்ணும்போது நடக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பை அந்த குரு பகவானுடைய பெயர்ச்சி கண்டிப்பாக எடுத்து கொடுக்கும். நிறைய பேருக்கு வராத பணம் வரும், புதிய வாய்ப்புகள் கிடைக்கும், புதிய தொழில்கள் தொடங்கலாம், புதுசாக யாராவது நபர்கள் மூலமாக பண வரவுகள் வரும், புதிய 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 விஷயங்கள்ல நிறைய மாற்றங்கள் நடக்கும். இது மாதிரி தான் பார்த்தீங்கன்னா இந்த குரு பகவானுடைய பெயர்ச்சி பலன்கள் எப்பவுமே இருக்கு. அப்போ அந்த அதிச்சாரம் பெற்றா கூட அந்த 50 நாட்கள்ல என்ன சார் நடக்கும்? ஏன்னா ஒரு வருஷமே எனக்கு ஒன்றுமே நடக்கலை அப்படின்னு சொல்றவங்க நிறைய பேர் இருப்பீங்க. அந்த ஒரு வருஷம் நடக்கலைன்னா கூட அதற்கு காரணம் உங்கள் ஜாதகத்தில் சில ஏதோ கர்ம வினைகள் இருக்கும். அதை ஒரு அடி பக்கத்தில் இருக்க ஜோசியரோ இல்லை எங்கிட்ட ஜாதகம் அமைச்சு பார்த்துக்கலாம், அதில் ஒன்றும் பிரச்சனை இல்லை. அப்போ அந்த 50 நாளில் நடக்குமானா கண்டிப்பாக நடக்கும். ஒவ்வொரு கிரக நகருமே வாழ்க்கையில் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி தான் இருக்குது. அதனால தான் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு நாளுமே உங்களுடைய மனநிலை மாறிக்கிட்டே இருக்குது. அப்போ 50 நாள் குரு உச்சம் பெற்ற இடத்துலேருந்து பலன் கொடுக்க போறார். இதுதான் இந்த குருவுடைய அதிச்சாரத்தில் ரொம்ப விசேஷம். ஏன்னா 50 நாட்களில் நடக்கக்கூடிய விஷயங்கள் அப்படின்னு சொல்லும்போது பார்த்தீங்கன்னா அது குரு உச்சம் பெறும்போது பார்த்தீங்கன்னா அதிகப்படியான பலன்களை கொடுக்க போறாரு. அப்ப நிறைய நல்ல விஷயங்கள், நிறைய பொருளாதார வரவு, நிறைய மாற்றங்கள் அனைத்து ராசி என்பவர்களுக்கும் காத்துட்டு இருக்கு. அதை தெளிவா விரிவா ஒவ்வொரு ராசி என்பவர்களுக்கும் தெளிவா பார்க்க போறோம்.
ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர். மேஷ ராசி அன்பர்களுக்கு குருவின் அதிசார பயிற்சி பலன்களை பற்றி இந்த வீடியோ டீட்டெயிலாக பார்க்கலாம். மேஷ ராசியில் வரக்கூடிய நட்சத்திரம் அஸ்வினி, பரணி, கார்த்திகை நட்சத்திர அன்பர்கள். இந்த மேஷ ராசி அன்பர்களுக்கு இந்த குரு அப்படின்னு சொல்லக்கூடியவர் ஒரு ஜாக்பாட்டை கொடுக்கக்கூடிய பயிற்சியாக அமையப்போகிறது. காரணம் என்னன்னா, மேஷ ராசிக்கு பாக்யாதிபதி குரு பகவான் 4ஆம் இடத்தில் உச்சம் பெற போகிறார். அதுவும் கேந்திரஸ்தானத்தில் ஒரு கிரகம் இருக்கு, அது முக்கியமாக குருவாக இருக்கு அப்படின்னா அது ஒரு பெரிய மாற்றத்தை அந்த ஜாதகருக்கு கொடுக்க போகுதுன்னு அர்த்தம். யார் ஜாதகத்தெல்லாம் 4ல் ராசிக்கோ லக்னத்துக்கோ குரு இருக்கு அப்படின்னா அவங்களாம் வாழ்க்கையில் நல்லா சொகுசு வாழ்க்கையை வாழக்கூடிய ஒரு அமைப்பு கொடுக்கும். அந்த சொகுசு வாழ்க்கைனா என்ன அப்படின்னா, முதல்ல பணத்துக்கு பெரிய பிரச்சனை வராது, வீடுக்கு பிரச்சனை வராது, ஒரு காருக்கு ப்ராப்ளம் வராது. அதேமாதிரி நல்ல மனைவி, நல்ல கணவர், நல்ல குழந்தைங்க, அம்மா அப்பா, எல்லா விதமான சௌகரியத்துடன் வாழக்கூடிய ஒரு அமைப்பு எப்பவுமே குரு நாளில் வரும்போது கண்டிப்பாக எல்லா ராசி என்பவர்களுக்கும் நடக்கும். அதுவும் பார்த்தீங்கன்னா மேஷ ராசிக்கு ரொம்ப விசேஷம் என்னென்னா, குரு உச்சம் பெறக்கூடிய ஒரு அமைப்பை இந்த அதிச்சார பயிற்சி கொடுக்குது. அதனால் நிறைய மேஷ ராசி என்பவர்கள் இப்போ இருக்கக்கூடிய பிரச்சனைக்கு இந்த குரு அதிச்சாரம் ஒரு டெம்பரவரியான ஒரு ரிலீஃபை கண்டிப்பாக கொடுக்க போகுது. அதனால் யாரெல்லாம் மேஷ ராசியாக இருக்கீங்களோ இந்த ஒரு 50 நாளை பர்ஃபெக்டாக யூஸ் பண்ணுங்கள். இந்த 50 நாளில் என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா, முதல்ல நிறைய மேஷராசி என்பவர்களுக்கு இருக்கக்கூடிய பெரிய பிரச்சனைன்னா வேலை இல்லை சார், வேலை 6 மாதம் ஆச்சு, 3 மாதம் ஆச்சு. அப்போ இந்த 50 நாட்களில் நீங்கள் முயற்சி பண்ணிங்கன்னா வேலை கிடைக்கும், நல்ல பதவிகள் கிடைக்கும். ஏன்னா இந்த குரு வந்து 7ஆம் பார்வையாக 10ஆம் வீட்டை பார்ப்பார். அப்போ வந்து என்ன கேட்டிங்கன்னா, உங்களுக்கு வாழ்க்கையில் அனைத்து விதமான பட்டங்கள் பதவிகளுடன் ஒரு வேலை வாய்ப்பு கிடைப்பதற்கான ஒரு சூழ்நிலை உண்டு. அதை முயற்சி பண்ணுங்கள். அதே போல் இந்த குரு பகவான் வேலை இல்லாதவர்களுக்கு வேலையும் கொடுக்கறது மட்டும் இல்லாமல் வேலையில் மாற்றம் பண்ணணும். நிறைய மேஷராசி என்பதுன்னா நெருக்கடியான ஒரு சூழ்நிலையில் வேலை பார்த்துட்டு இருக்கீங்க. எப்போ வேலைக்கு போகும் தெரியாது, எப்போ வேலையை விட்டு அனுப்புவாங்கன்னு தெரியாது சார், நிறைய என் பேரில் தேவையில்லாத புகார்கள்லாம் கொடுத்துட்டே வராங்க, எப்போ அனுப்புவாங்கன்னு தெரியல, பயமாக இருக்குது, ஹவுசிங் லோன் வச்சுருக்கேன், கார் லோன் வச்சுருக்கேன், குழந்தைங்க படிக்கிறாங்க, நான் ஒரு ஆள் தான் சம்பளம் வாங்குறேன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஆண்களும் இருப்பீங்க, பெண்களும் இருப்பீங்க. அப்போ என்ன ஆகும்னா ஒரு பயத்துடன் வாழ வேண்டிய ஒரு சூழல் இருக்குது. அவங்களுக்கு எல்லாருக்குமே இந்த ஒரு 50 நாள் ஒரு ரிலீஃப் கொடுக்கும். நீங்கள் அங்கேயே ஏதாவது ஒரு ப்ரொமோஷன் கிடச்சி மாறி போயிடுவீங்க. இல்லை அப்படின்னா வேறு ஒரு மாற்றம், அதாவது வேலைக்கு ட்ரை பண்ணி அதில் கிடச்சி அதில் ஒரு நல்ல பொசிஷனில் செட்டில் ஆகிறதுக்கான ஒரு வாய்ப்பை இந்த குரு அதிச்சார பயிற்சி கண்டிப்பாக கொடுக்க போகுது. அதே போல் நிறைய மேஷராசி என்பவர்களுக்கு வெளிநாடு போகணும் அப்படின்ற ஆசைகள் நிறைய இருக்குது. இந்த குருவுடைய 9ஆம் இடத்து பார்வை 12ஆம் இடத்துல விடுறதுனால கண்டிப்பாக வெளிநாடு வாய்ப்புகளும் கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு.
வெளியூர் சென்று வேலை பார்ப்பதற்கான வாய்ப்பு, ஒரு டிரான்ஸ்ஃபர் கிடைக்குது வச்சுக்கோங்க, கண்டிப்பாக எடுத்துங்க, ஒன்றும் தப்பு நடக்காது, சூப்பராக இருப்பீங்க. ஐயோ குழந்தைய பார்க்கணும், அம்மாவை பார்க்கணும், அங்கே தான் மாட்ட போகிறீங்க, கவனமாக இருங்க. அதே போல் வெளிநாடு வாய்ப்பு கிடைக்குது, உங்களுக்கு ஒரு வெளிநாடு சான்ஸ் தரோம், இல்லை நான் ஒருத்தர் கூப்பிட்றாரு உங்களை வச்சுக்கோங்களேன், இல்லை உங்களுக்கே ஒரு ஆசை வருது வெளிநாடு போகணும், உங்கள் ஆஃபீஸ்லேயே அதுக்கான சூழ்நிலைகள் நடக்குது, இல்லை நீங்கள் வெளியில் ட்ரை பண்ணுறீங்க நடக்குது வச்சுக்கோங்க, தயவு செய்து எடுத்துக்கங்க. அது ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் கண்டிப்பாக கொடுக்கும். வெளிநாட்டில் இருக்கீங்க சார், எனக்குமே பிரச்சனை தான் சார் இருக்குது, ஏழரை சனி எப்போ ஆரம்பிச்சதோ அதுலேருந்தே ப்ராப்ளம் தான், இப்போ ஒரு 6 மாதமாக பயங்கர பாதிப்பில் இருக்கேன் அப்படின்னு சொல்லக்கூடிய வெளிநாட்டில் வாழக்கூடியவர்களுக்கும் இந்த குரு பயிற்சி வேலை மாற்றத்தை கொடுக்கும், வேலையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை தீர்க்கக்கூடிய ஒரு அமைப்பை கண்டிப்பாக கொடுக்க போகுது. அதே போல் மேஷராசியில் இருக்கக்கூடிய தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு, நான்லாம் ஒரு காலத்தில் அப்படி தீயா தொழில் பண்ணேன் சார், நிறைய லாபம் வந்துச்சு, ஆனால் இப்போ ஒரு 3 வருஷ காலமாக எனக்கு லாபமே இல்லை, கடனுடைய அளவு ஏறிட்டு இருக்கு, ப்ராப்பர்ட்டியை வச்சு லோன் வாங்கி போடுறேன், எதுவும் சமாளிக்க முடியல, சம்பளம் அதிகமாகிடுச்சு, வாடகை அதிகமாகிடுச்சு அப்படின்னு புலம்பக்கூடிய ஒரு சூழல் தான் இந்த மேஷராசியில் இருக்கக்கூடிய தொழில் செய்கிறவங்களுக்கு இருக்குது. அவங்களுக்கெல்லாம் அந்த நிலை மாறும், புதிய வாய்ப்புகள் வரும். இந்த ஒரு 50 நாள் நிறைய முயற்சி பண்ணுங்க. ஏன்னா ஏழரை சனி இருக்கிறது உண்மைதான், அதில் எந்த டவுட்டும் கிடையாது. என்ன ஆகும்னா சில சோம்பேறித்தனம் வரும், நீங்கள் யாராவது பார்க்க போகணும்னு நினைக்கும் போது போக முடியாது, இல்லை பார்க்க போகணும்னு நினைக்கும் போது யாராவது ஒரு கடன்காரங்க ஃபோன் பண்ணுவாங்க, அதனால் அதை விட்டுட்டு நீங்கள் வேறு வேலை பார்ப்பீங்க, இந்த மாதிரி பிரச்சனைகள் எல்லாமே வரும். அதெல்லாம் விட்டுட்டு நான் இப்போ இந்த பிஸ்னஸை அடுத்த நிலைக்கு கொண்டு போகிறேன், இதுக்கான வாய்ப்புகள் என்ன, என்னென்ன பண்ணணும், என்னென்ன பண்ணக்கூடாதுன்னு டெய்லி பிளான் பண்ணுங்கள். கடன் பிரச்சனை இருக்கட்டும், தப்பு ஒன்றும் இல்லை, அது இருக்கிறதுனால தான் நிறைய சில சில உடல் பாதிப்புலாம் இல்லாமல் இருக்குது சில பேருக்கு. ஆனால் அதை கொஞ்சம் கேர் எடுத்துக்கிட்டிங்கன்னா கண்டிப்பாக தொழிலில் வளர்ச்சி இருக்கும். அதேமாதிரி குரு 4ஆம் இடத்துல இருக்கிறனால பார்த்தீங்கன்னா சுப நிகழ்ச்சிகள் நிறைய நடப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. திருமணமாகாதவர்கள் திருமணம், திருமணத்தில் பிரிஞ்சு வாழ்ந்தவங்களுக்கு பிரிஞ்சு சேர்ந்து வாழக்கூடிய அமைப்பு, இரண்டாம் திருமணத்துக்கு முயற்சி செய்யக்கூடியவர்களுக்கு வாய்ப்புகள், அதேமாதிரி குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை வாய்ப்பு மருத்துவம் மூலமாக தான் கிடைக்கும், அதில் எந்த டவுட்டும் கிடையாது. மருத்துவம் எடுங்க, தெய்வ வழிபாடும் பண்ணுங்க, கண்டிப்பாக குழந்தை பேர் கிடைக்கும். அதே போல் இந்த 4ஆம் இடத்துல கூடிய குரு என்ன பண்ணுவார்னா வீடு, வண்டி, வாகனம் வாங்குவதற்கான ஒரு வாய்ப்பு கொடுப்பார். அந்த மாதிரி ஏதாவது ஒரு வாய்ப்பு கிடைச்சது, ஒரு 50 நாளில் ஒரு இடம் போய் பார்க்குறீங்க, ஒரு வீடு போய் பார்க்குறீங்கன்னா ஒரு அட்வான்ஸை கொடுத்து புக் பண்ணு. காசே இல்லை அப்படின்னு புலம்பனா கூட பரவாயில்ல, தப்பே கிடையாது. நீங்கள் ஒரு அட்வான்ஸை கொடுத்து புக் பண்ணுங்கள். ஜூன் மாதத்துக்கு மேலே கண்டிப்பாக அந்த வீடு வாங்குவீங்க, இடம் வாங்குவீங்க, வீடு கட்டுவீங்க, இடத்த மாற்றிப்பீங்க, அது நல்லாவே இருக்கும், சிறப்பாக இருப்பீங்க, ஒன்றும் கவலைப்படாதீங்க. ஒரு 2 வீலர் வாங்கினாலும் அதுவே ஒரு மாற்றத்தை கொடுக்கும், சேஞ்சை கொடுக்கும். அது மாதிரி வீட்டில் வீடு மாறினீங்க அப்படின்னா அதுவே ஒரு மாற்றத்தை கொடுக்கும். இந்த 50 நாளில் இதெல்லாம் செய்து கொள்ளக்கூடிய ஒரு அற்புதமான வாய்ப்புகளை இந்த குரு அதிச்சார பயிற்சி பலன்கள் கொடுக்க போகுது. அது மட்டும் இல்லாமல் வம்பு, வழக்கு, கோர்ட்டு கேஸு எல்லா விதமான பிரச்சனைகளையும் தீர்க்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம். அப்போ இந்த நாட்கள் என்ன பண்ணோம், ஏதாவது கேஸ் இருக்குது, பிரச்சனை இருக்குது அப்படின்னா அதெல்லாம் பேசி தீர்க்கிறதுக்கு, சமாளிக்கிறதுக்கு எல்லாத்துக்கும் ஒரு வாய்ப்பை ஏற்படுத்திக்கிறதுக்கு ஒரு அற்புதமான பயிற்சியாக குருவின் அதிச்சார பயிற்சி பலன்கள் நடக்க போகுது.